அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காணொளி குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோயிலானது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் எனும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த முருகன் ஆலயமானது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் பதினேழாம் நூற்றாண்டில் மதுரை நாயக்கர்களால் மேம்படுத்தப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலமாக மக்களால் வழிபடப்பட்டு வருகின்ற ஒரு திருக்கோயிலாக இந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் விளங்குகின்றது. இந்த திருக்கோயிலுக்குள்ள நுழைந்ததுமே பாத்தீங்கன்னா சந்தனத்தால அவ்வளவு அழகா வள்ளி தெய்வானை சமேதரா முருகபெருமான் அவ்வளவு அழகா காட்சியளிக்கிறாரு. ரொம்ப நேர்த்தியா அழகா அந்த சிலைய வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கிறது பாக்குறதுக்கே. அதைத்தான் இப்போ நம்ம வணங்கிட்டு இருக்கோம். எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. இன்னொன்னு, அந்த கருவறையிலேயே சென்று, கருவறைக்கு அருகிலேயே சென்று முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியமானது எனக்கு கிடைச்சது. என் வாழ்நாள் பலனா நான் நினைக்கிறேன். இந்த ஆலயத்துல கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு படிகள் இருக்கு. இந்த எண்பத்தி நான்கு படிகளை கடந்துதான் நம்ம மூலவருடைய அந்த சன்னதிக்கு நாம போய் மூலவரை வணங்க முடியும். இங்குள்ள மூலவர் வந்து வடக்கு திசை நோக்கி இருக்காரு. கருவறையில முருகன் வள்ளி தெய்வானையோடு அவ்வளவு அழகா காட்சி அளிக்கிறாரு. நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு அழகு நிறைந்த ஒரு தெய்வமா முருகன்னு சொன்னாலே அழகுன்னு தானே பொருள். அப்ப அந்த அழகுக்கெல்லாம் அழகாக அவர் காட்சியளிப்பது நம்முடைய மனதையே உருக வைக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. இந்த ஆலயத்துல தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்கை, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நாகர், நவகிரக சந்நிதிகள்லாம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஆலயத்துல ஒரு அரச மரம் இருக்கு. இந்த அரச மரத்துல குழந்தை வரம் வேண்டுபவர்கள்லாம் இந்த அரச மரத்துல தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்யறாங்க. அந்த பிரார்த்தனையானது நிறைவேறிய உடனேயே எடைக்கு எடை பழமாகவோ சர்க்கரையாகவோ வெல்லமாகவோ இங்கே தானமா கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்காங்க இங்கு வரும் பக்தர்கள். இந்த தலத்திற்கு ஒரு தல புராணம் இருக்கு. அதாவது முருகபெருமான் திருப்போரூரிலிருந்து திருத்தணிக்கு போறாரு. அப்ப திருத்தணிக்கு போகும்போது இந்த இடத்துல வந்து, அதாவது இந்த மலையில வந்து தங்குறாரு. அதனால குமரன் இந்த மலையில தங்கினதுனால இந்த ஊருக்கு குன்றத்தூர் என்ற ஒரு பெயரும் வந்திருக்கு. குமரன் எங்கெல்லாம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வயானை மணாளனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.